ஸோ ப்ரைஸ் என்ட்ரி மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா R K Brothers Chengam versus A K மோட்டூர். ரெண்டாவது round match, prize entry match. So toss win பண்ணி ஏகே மோட்டூர் பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எட்டு ஓவர் மேட்ச். பேட்டிங் வந்துட்டு இருக்காங்க ஆனந்த், பார்த்திபன். ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். First over first bowl. First பாலே வந்து அம்பையர் வைடு கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட் பாலே ரீங்க. ஓ, அக்ராஸ் போனாருங்க. பெரிய சுத்து டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து நல்ல லைனில் போட்டார். கேப்பில் போனால் கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க அது. ஸோ பவுண்ட்ரிங்க. ஆனந்த் ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. First boundary. மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. ஃப்ளாட்டாக போயிட்டு இருக்கு. நல்ல டேக்கனுங்க அங்கே. பட் சிக்ஸுங்க. குட் ஷாட்டுங்க ஆனந்த். பிடிச்சிட்டு வெளியே போயிருக்காருங்க ஃபீல்டரு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுங்க. ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாயிட்டார். ஃபீல்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க பவுலர்ஸ்க்கு. ஸோ நான்காவது பந்து அடிச்சிருக்காருங்க. கேட்சான வாய்ப்பு. அங்கே ஃபீல்டர் குட் டேக்கனுங்க. அங்கே நிற்க வச்சு போட்டு இருக்காருங்க. விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் சக்தி இறங்கியிருக்காரு. ஐந்தாவது பந்து. ஓ, ஆஃப் சைடில் தட்டி விட பார்த்தாரு. இங்கே ஒரு ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க, ஓடல. ஒரு டாட் பாலுங்க. ஃபர்ஸ்ட் ஓவருடைய கடைசி ஒரு பந்து. உள்ளே வந்திருக்காருங்க ஸ்டிக் லைனில். இல்லைங்க, டாட் பாலுங்க. ஓவர். ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க செங்கம் ஆர்கே பிரதர்ஸ். ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட் பவுல் அமல் போட வந்திருக்காரு. ஃபஸ்ட் பாலுங்க. ஃபஸ்ட் பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் சக்தி. இரண்டாவது பந்து டாஸ் பாலை வாங்கி சொருகியிருக்காருங்க. அது சிக்ஸுங்க. ஸோ பேட்ஸ்மேன் நோ பாலுக்கு அப்பீல் பண்ணிட்டு இருக்காரு. மிகப்பெரிய ஆறுங்க சக்தி பேட்லேருந்து.
தமிழ ரெண்டு பேர்
மூன்றாவது பந்து. ஆ இந்த பால் குட் பவுலிங்க. ஏக்கர் லைனில் வீசப்பட்ட பந்து டாட்டுங்க. நான்காவது பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே ஆளே இல்லைங்க. இங்கே அம்பேர் சிக்னல் பவுண்ட்ரிங்க. ஐந்தாவது பந்து
பால் டேய்.
குட் பவுலிங் வைடுங்க.
நான் மூணு ஸ்டெம்பு கவர் பண்ணி
ரீபால் அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லைங்க.
ஏய் போடா, கேட்ச் கேட்ச் நட்டு உள்ளே போடணும் பாலா. ஃபீல்டர்னா இல்லையா? நீ ஃபீல்டர் அங்கேயே நிற்க வச்சுக்கிற கேட்ச் கேட்சுன்னு
பவுண்ட்ரிங்க. ஆறு நாலுமா பறக்க விட்டு இருக்காருங்க சக்தி. இந்த பால் இன்சைடு எட்ஜுங்க. Dot ball over. So ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க RK Brothers செங்கம். மூணாவது ஓவர் பேட்டிங் பவர் பிளே. ராகுல் வந்திருக்காரு மூணாவது ஓவர் போட. ஃபர்ஸ்ட் பால் ஒரு எட்ஜு பின்னாடி போயிடுச்சுங்க, சிங்கிள்ங்க. இரண்டாவது பந்து ஆ கேப்பில் போயிட்டு இருக்குங்க. அங்கே குட் ஃபீல்டிங்க. ஆறுமுகம் ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் வராருங்க சக்தி. மூன்றாவது பந்து ஸ்லோயராக போட்டாருங்க. கேட்சுக்கான வாய்ப்பா எங்கேயோ போய் விழுதுங்க. மிகப்பெரிய ஆறுங்க சக்தி பேட்லேருந்து. வேற மாதிரி ஷாட்டுங்க சக்தி. இந்த பால் இன்சைட் ஏஜ் விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேனே ந நடந்துட்டாருங்க. குட் பவுலிங் ஃபோர் ராகுல். ஐந்தாவது பந்து. இந்த பால் நோ பாலுங்க. லைனுக்கு வெளியே போட்டுருக்காருங்க.
என்னடா தமிழ் பண்ணுறீங்க? ஒய்டு போட்டால் கூட பரவாயில்ல, ஃப்ரீ என்ன கொடுக்குறீங்க டேய்.
ஃப்ரீட்டுங்க, இலவச பந்துங்க இந்த பால். இந்த பால் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனுக்கு சாதகமான பந்துன்னு தான் சொல்லலாம். ஃப்ரீட்டெல்லாம் ஃப்ரீட்டை பாலை வாங்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள்ங்க. ஃப்ரீட்டு பாலை ஒரு ரன்னுக்கு போட்டிருக்காரு ராகுல். ஸ்ட்ரைக்கில் வரார் பார்த்திபன்.
ஏ கை பாடுறா, தெரியுதா இல்லையாடா உங்களுக்கு?
ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தாருங்க. கேப்பில் போயிட்டு இருக்குங்க. அங்கே குட் ஃபீல்டிங். அங்கே ஆறுமுகம் ரெண்டு ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஆறுமுகம் குட் ஃபீல்டிங்க. ஓவர்.
பால் இப்படி பாரு.
ஸோ மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க R K brothers Chengam. Fourth over first ball straight to straight அடிச்சிருக்காருங்க அங்கே. ஸோ அம்பையர் சிக்னல் ஃபோர் மாரி தான் தெரியுது.
டேய் ஏடா இன்னும் ஓபி போறீங்களா டேய்?
பவுண்ட்ரிங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. வாங்கி ஆஃப் சைடு பாலை லெக் சைடில் வாங்கி அடிச்சிருக்காருங்க. மிகப்பெரிய ஆறுங்க இந்த திசையில். வேறு மாதிரி ஷாட்டுங்க.
தம்பி என்னடா என்ன சோம்பேறித்தனமா இருந்து பால.
பரத் பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு பவுலர் சேஞ்சுங்க.
டேய் இருடா, ஃபீல்டு வேணுமா உனக்கு?
ஆறுமுகம் வந்திருக்காரு. பேபி கட்டுங்க. மூன்றாவது பந்து சரியான பாலுங்க. கரெக்டான இடத்துல போட்டார். டாட் பாலுங்க. பெரிய சுத்துங்க. நான்காவது பந்து மறித்து அடிச்சிருக்காருங்க.
கேட்சடே
அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா.
கேட்சடா டேய்.
சரியான கேட்சுங்க. ரன்னிங் கேட்சுங்க. சூப்பராக பிடிச்சாருங்க.
ஸ்லோயர் போடுறான் கொஞ்சம் வைடா ஆடு, ஸ்ட்ரைட் அடிக்க முடியாது.
சரியான பவுலிங் போட்டு இருக்காருங்க. ஆறு முகம் நல்லா விளாட்டு இருந்தார்.
சும்மா வைடா.
விக்கெட்டாகி வெளியேட்டு இருக்காருங்க.
ஏய் விட்றா, ஓவர் பத்து தான் போயிருக்கு விட்றா.
நியூ பேட்ஸ்மேன் பாபர் அசாம் இறங்கியிருக்காரு. ஆனால் அவர் பேர் வந்து முத்து. ஸோ போன மேட்சில் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸுமாக விளாஸ்ட்டு இருந்தார். இந்த மேட்ச் எப்படி அடிக்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐந்தாவது பந்து ஒரு டிஃபென்ஸ் மைண்டுங்க. தரையோட தரையாக அடிச்சுட்டு ஓட்டு இருக்காரு. ஸோ ஒரு சிங்கிளுங்க.
ஒரு பால் யோசிச்சு.
கடைசி பவுல் லெஃப்டில் திரும்பி அடிச்சிருக்காரு. ஆனால் இங்கே தான் இருக்கார்.
ஏய் ஆளப்பாற பின்னாடி தான் நின்னுக்கிறாங்க ரெண்டு பேர். உனக்கு என்னடா
ஒரு சிங்கிளுங்க. ஓவருங்க. நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு ரன் அடிச்சிருக்காங்க ஆர்கே பிரதர்ஸ் செங்கம். ஸோ அஞ்சாவது ஓவர் போட பூவரசன் வந்திருக்காரு. ஃபஸ்ட் பாலுங்க நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க. கிரீஸ் உள்ளே போட்டாருங்க. ஒரு டாட் பாலுங்க பூவரசன். இரண்டாவது பந்து
பால்ரா டேய்.
இந்த பால் சூப்பராக போட்டாருங்க. ஆனால் ஒய்டுங்க.
இரண்டாவது பந்து ரீ. ஓ, உடம்பு அங்கேயே வச்சுன்னு பேட்டை மட்டும் விட்டாருங்க. லெக் பைங்க, டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து.
பால்ரா டேய்.
இந்த பால் நல்லா லைனில் ஓட்டாருங்க, டாட் பாலுங்க. நான்காவது பந்து. ஓ, ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி விட்டாருங்க அங்கே. குட் டேக்கனுங்க அங்கே. நல்லா போட்டு இருக்காருங்க பூவரசன். எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டு இருக்காரு. ஐந்தாவது பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டிட்டாருங்க.
ஏண்டா
வெளியே போயிருச்சுங்க. ஒரு ஓபி பாலை கரெக்டாக பனிஷ் பண்ணிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஆறுங்க. கடைசி பந்து, அம்பையர் சிக்னல், பவுண்ட்ரி போகல. ஸோ இந்த பாலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன்னுங்க. ஓவர். அஞ்சு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ரன் அடிச்சிருக்காங்க RK Brothers. ஆறாவது ஓவர் போட அகெயின் பார்த்தீங்கன்னா ராகுல் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலுங்க, ஸ்ட்ரைக்கில் முத்து. இந்த பால் நோ பாலுங்க. ஃப்ரீ பந்து, இலவச பந்து அடிச்சிருக்காருங்க. ஒரு எட்ஜு தான் பட்டிருக்கு. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க, தரையோட தரையா. குட் ஃபீல்டிங்,
விட்றா டேய், பின்னாடி பேக்கப் தராங்க.
ஒரு சிங்கிள்ங்க. மூன்றாவது பந்தை வாங்கி அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா? போயிருக்குங்க. மிகப்பெரிய ஆறுங்க பாபர் அசாம் பேட்லேருந்து. நான்காவது பந்து மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு பேட்ஸ்மேன். பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு. டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து. இந்த பால் ஒய்டுங்க. லோ புட்டாஸாக வாங்கி அடித்தார். கேட்சுக்கான வாய்ப்பா? இல்லைங்க, கேட்சை மிஸ் பண்ணி இங்கே ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
ஆறாவது ஓவருடைய கடைசி ஒரு பந்து. ஓ, ஒரு பாடி அட்டாக்குங்க. ஸோ சேஃப்டியாக விளாட்ணும். சரி, உளுந்துருச்சா நான் சொல்லிட்டு தெரில. கொஞ்சம் சேஃப்டியாக விளாடுங்க. கார்டெலாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. ஒரு பாலில் வாழ்க்கையே மாறிடும். ஸோ அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக விளாடுங்க தயவு செஞ்சு. ஓவருங்க. ஆறு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க R K brothers Chengam. ஏழாவது ஓவர் போட அகேன் பார்த்தீங்கன்னா பூவரசன் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஸ்ட்ரைக்கில் இருக்கார் பாபரசம் என்ற முத்து. ஃபஸ்ட் பாலுங்க. ஃபஸ்ட் பாலே ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டுங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. அங்கே குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்ங்க. இரண்டாவது பந்து குட் பவுலிங்க. செம்ம ஸ்பீடில் போடுறாருங்க. ஒரு டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து இந்த பால் ஒய்டுங்க. டாட் பால் ரீங்க. அகேன் ஒய்டு போட்டுருக்காருங்க. ரெண்டு ஒய்டு பால் போட்டு மூணாவது பால் டாட்டாக போட்டுருக்காருங்க. இந்த பால் லெக் பைங்க. ஸோ லெக் பையில் ஒரு சிங்கிளுங்க. ஐந்தாவது பந்து எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டுருக்காரு பூவரசன். இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாட் பாலுங்க. சரியாக படலை. ஏழாவது ஓவருடைய கடைசி பந்துங்க. ஓ, லெக் சைடில் வளைச்சி அடிச்சிருக்காரு. அங்கே ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க அந்த வீட்டுக்கு போயிருக்கு. ஸோ ஓவர் ஏழு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. எழுபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க R K brothers Chengam. So first இன்னிங்ஸோடைய கடைசி ஓவர் ஃபஸ்ட் பால். ஓ, சரியான பால் போட்டாருங்க. ஏக்கர் லைனில் போடுறாருங்க. ஒரு dot ball. Bowler Velan again வந்திருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே. குட் டேகனுங்க ராகுல் நல்லா போட்டாருங்க. வேலன் பாபரசம் விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காருங்க. நல்லா விளாடினாரு. நியூ பேட்ஸ்மேன் ராஜ் வந்திருக்காரு. மூன்றாவது பந்து. ஓ, நல்ல லைனில் போடுறாருங்க. ஏக்கராகவே வீசிட்டு இருக்காருங்க. இங்கே குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்ங்க.
நான்காவது பந்து குட் ஷாட்டுங்க. அங்கே ஹைட் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போல். குட் டேக்கனுங்க. அங்கே நல்லா போட்டு இருக்காருங்க வேலன். ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு லாஸ்ட் ஓவரில். நியூ பேட்ஸ்மேன் விஷால் வந்திருக்காரு. ஐந்தாவது பந்துங்க, இன்னும் ரெண்டு பால் இருக்குது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். ஓ சரியான பாலுங்க. அங்கே ஃபீல்டர் இருக்கார், கரெக்டாக அவர்கிட்டே போதுங்க. எல்லா பாலும் கரெக்டாக பிடிச்சி பிடிச்சி போட்டுறாரு.
ஏய் முன்னாடி வந்து பால் எடுக்கண்டா.
ஸோ ஒரே ஒரு சிங்கிள்ங்க. கடைசி ஒரு பந்து. ஓ அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா. குட் டேகனுங்க. மூணு விக்கெட் எடுத்திருக்காருங்க வேலன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓவர் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது டார்கெட் ஃபார் ஏகே மோட்டூர். அவங்க சைடும் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்லாம் இருக்காங்க.